வணக்கம். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லும் முன்பு 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 10 லட்சம் கோடி முதலீடு செய்து 32,81,000 வேலை வாய்ப்புகள் உருவாக்கிவிட்டதாகவும், தமிழக இளைஞர்கள் அனைவரும் வேலை வாய்ப்பை பெற்றுவிட்டது போலவும் மார்தட்டும் பொம்மை முதலமைச்சர் முழு விவரங்களையும் தைரியம் இருந்தால் வெளியிட தயாரா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். 2021 தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் பொழுது சுமார் 525க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் அளித்துவிட்டு தற்பொழுது 90% நிறைவேற்றிவிட்டோம், 95% நிறைவேற்றிவிட்டோம் என்று மேடைதோறும் பச்சை பொய் பேசி மக்களின் காதுகளில் பூச்சூடி வரும் திமுக ஸ்டாலர் ஃபெயிலியர் அரசு சதவீத கணக்கில் 70% என்றும் 77% என்றும் முதலீடுகளை ஈர்த்தது பற்றி முதலமைச்சர் ஸ்டாலினும் தொழில்துறை அமைச்சர் முதலீடு வந்துவிட்டதை போலவும் வேலைவாய்ப்பு லட்சக்கணக்கில் உருவாக்கிவிட்டது போலவும் அறிக்கைகளை வெளியிடுகின்றனர். 2022 மார்ச் 24 முதல் 29 வரை துபாய்க்கு முதல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நோபல் ஸ்டீல் 1000 கோடி, லூலு மால் 3500 கோடி, டிரான்ஸ் வேர்ல்டு ஹை, அதே போன்று ஆம்ஸ்டர்டம் ஹெல்த் கேர் என்ற 6 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 6100 கோடி ரூபாய் முதலீடு என்று அறிக்கை வெளியிட்டார்கள். இதன்படி 6 நிறுவனங்களும் தொழிலை ஆரம்பித்து விட்டனவா? எத்தனை பேருக்கு வேலை கிடைத்துள்ளது? முழு விவரம் என்ன? இரண்டாவதாக ஜப்பான், சிங்கப்பூர் நாடுகளுக்கு 9 நாள் பயணம் மேற்கொண்டு 3233 கோடி ரூபாய் முதலீடு பெற்று 5000 வேலை வாய்ப்புகளை உருவாக்க போட்ட 13 ஒப்பந்தங்களில் எவ்வளவு முதலீடுகள் வந்துள்ளது? எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துள்ளது? முழு விவரம் என்ன? யாருக்கும் தெரியாது. மூன்றாவதாக ஸ்பெயினுக்கு 2024ஆம் ஆண்டு ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 7 வரை சென்று 3440 கோடி ரூபாய் முதலீடை ஈர்த்தோம் என்று கூறினார்கள். அந்த முதலீடுகள் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தது? யாருக்கும் தெரியாது. நான்காவது முறையாக 2024 ஆகஸ்ட் 27 முதல் செப்டம்பர் 12 வரை 17 நாட்கள் அமெரிக்காவுக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு 11,516 நபர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கிய வகையில் 19 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 7,618 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாக போடப்பட்ட அறிக்கை வெளியிட்டார்கள். எத்தனை பேருக்கு வேலை கிடைத்துள்ளது? முழு விவரம் என்ன? யாருக்கும் தெரியாது. தற்போது திரு ஸ்டாலின் ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர் 8 வரை ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு ஐந்தாவது முறையாக வெளிநாடு பயணம் மேற்கொண்டு 15,516 கோடி ரூபாய் முதலீடு மற்றும் 17,613 வேலை வாய்ப்புகளை உருவாக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறியுள்ளார். இவைகளிலெல்லாம் இவர்களின் எக்ஸ் தளத்தில் வெளியிடப்படும் விவரங்கள் தான். இதை தவிர உலக முதலீட்டாளர் மாநாடு உள்ளிட்டவை நடத்தி பார்த்தோமெனால் 14 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டது.
திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின் 9,74,000 கோடி முதலீட்டை ஈர்த்து 27 தொழிற்சாலைகள் தொடங்கி 31 லட்சம் வேலைவாய்ப்பை உருவாக்கியுள்ளதாக கூறினார். தொழில்துறை அமைச்சரோ 2025 மே மாதம் 12ஆம் தேதி தனது அறிக்கையில் 897 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 10,27,547 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்த்து 32,03,000 பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி 75% முதலீட்டை பெற்றுவிட்டதாக கூறினார். 5 முறை வெளிநாட்டு பயணங்கள், முதலீட்டாளர்கள் மாநாடு என்று எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது, எவ்வளவு முதலீடு பெற்றுள்ளோம், எவ்வளவு தொழில்கள் துவங்கப்பட்டுள்ளன, எவ்வளவு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளன என்பதை தைரியமாக தமிழக தொழில்துறை இணையத்திலோ அல்லது தமிழ்நாடு முதலீட்டு வழிகாட்டி நிறுவனத்தின் இணையதளத்திலோ வெளிப்படையாக ஏன் தெரிவிக்கவில்லை? அதை விட்டுவிட்டு எக்ஸ் தளத்தில் தொழில்துறை மந்திரியும் பொம்மை முதலமைச்சரும் தொடர்ந்து வெற்று விளம்பரங்கள் தேடுவது இந்த அரசு ஒரு பொய் பித்தலாட்ட அரசு என்பதை உறுதி செய்கிறது. எனவேதான் திரு ஸ்டாலினிடம் உங்கள் ஆட்சியில் தொழில் முதலீடுகள் குறித்தும் துவங்கப்பட்ட தொழில்கள் குறித்தும் உருவாக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் குறித்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாரியாக வெள்ளை அறிக்கையை கேட்கிறேன். இனியும் எக்ஸ் தளத்தில் பொய் புரட்டும் புள்ளி விவரங்களை அள்ளிவிட்டு தமிழக மக்களை தொடர்ந்து ஏமாற்ற வேண்டாம் என்றும் தொழில் முதலீடுகள் குறித்து 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாரியாக தற்போதைய நிலை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று ஸ்டாலின் அரசை வலியுறுத்துகிறேன் என்று தற்பொழுது எக்ஸ் தளத்தில் அறிக்கை வாயிலாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.